சங்கீதத்தின் புஸ்தகம் 90வது சங்கீதம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 90.
எங்கள் மேல் இருப்பதாக.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி இங்கே ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். குறிப்பாக இந்த சங்கீதத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் என்ன என்று சொல்லி நீங்கள் மேலே பார்க்கும்போது அங்கே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனிதனாகிய மோசேயினுடைய ஜெபம் என்று சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம், தேவனுடைய மனுஷனாகிய மோசே அவன் ஏறெடுத்ததான ஒரு ஜெபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அந்த ஜெபத்தை முடிக்கிற வேளையிலே தான் இப்படியாக சொல்லுகிறான், எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. குறிப்பாக இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து பார்க்கும்போது, மனிதர்கள் மேலே நாம் ஒரு பிரியத்தை வைக்கும்போது அவர்களுக்காக என்னென்ன விதமான நன்மைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோமோ அதை எல்லாம் நம்முடைய திராணிக்கு மிஞ்சி அதை செய்கிறதற்கு நாம் வாஞ்சிப்போம். நாம் யார் மேல் பிரியம் வைத்திருக்கிறோமோ அவர்களுக்காக வாழ வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக நாம் காணப்படுவோம். நாம் யார் மேல் பிரியம் வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய ஆசைகளை, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறதற்காக நாம் அதிகமாய் பிரயாசப்படுகிறவர்களாக காணப்படுவோம். இதற்கு நீங்கள் ஆதாரமாக நீங்கள் வேதத்திலே பார்க்க வேண்டும் என்று சொன்னால் யாக்கோபை குறித்து நாம் வேதத்திலே பார்க்க முடியும். யாக்கோபு ராகேல் பேரிலே பிரியமாயிருந்தான் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ராகேல் பேரிலே இருந்த அந்த பிரியத்தின் நிமித்தமாக அவன் தானே தன் மாமனிடத்திலே போய் சொல்லுகிறான், உன்னுடைய மகளாய் இருக்கிற ராகேலின் நிமித்தமாக எந்த விதமான ஊதியமும் எந்த விதமான சம்பளமும் இல்லாதபடிக்கு 7 ஆண்டுகள் நான் உனக்கு இலவசமாக வேலை செய்து தருகிறேன் என்று அந்த நாட்களிலே மாமனுடைய ஆடுகளை மேய்த்தான் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனம் என்னவென்று சொன்னால், ராகேல் மேலே யாக்கோபு மிகவும் பிரியமாயிருந்தான். யாக்கோபு மிகவும் பிரியமாய் இருந்தபடியினால தான் அவன் அங்கே 7 ஆண்டுகள் அந்த ராகேலுக்காக ஆடுகளை மேய்த்த போது, அந்த 7 ஆண்டுகள் முடிந்த பின்பதாக அவனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய அந்த சூழ்நிலைமையிலே அவனுக்கு திருமணம் நடந்தது. ஆனால் திருமணத்தில் யார் கொடுக்கப்பட்டாங்க?
லேயாள் கொடுக்கப்பட்டாள். லேயாளை குறித்து பார்க்கும்போது அவருடைய கண்கள் கூச்ச சுபாவம் உள்ளதாக இருந்தபடியினாலே அவள் அழகில்லாதவளாக காணப்பட்டாள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்து தன் மாமனிடத்துல கேட்டபோது இப்போது மாமன் சொல்லுகிறான், பரவாயில்லை, மூத்த பெண் இருக்கும்போது இரண்டாவது பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பது இங்கே வழக்கம் அல்ல. ஆகவே நான் உனக்கு என்னுடைய மகளை தருகிறேன், ஆனால் நீ மறுபடியும் என்ன செய்ய வேண்டாம், 7 ஆண்டுகள் என்ன செய்யணும், நீ மறுபடியும் வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அவன் மறுபடியும் 7 ஆண்டுகள் வேலை செய்கிறதற்கு என்ன செய்தான், ஒப்புக்கொண்டான். தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதன் மேலே ஒரு பிரியம் என்கிறது உண்டாகும் போது அந்த பிரியத்தின் நிமித்தமாக எதையும் செய்கிறதற்காக மனுஷர்கள் என்ன செய்தார்கள், துணிந்து நிற்கிறார்கள். வேதத்தின் காரியங்களை குறித்து நாம் இதற்கு ஆதாரமாக பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவரை குறித்து அவருடைய பிறப்பிற்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக முன்னறிவிக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அவர் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர். அல்லேலூயா. அவர் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவர் என்று சொல்லி அவர் தீர்க்கதரிசிகளாலே முன்னறிவிக்கப்பட்டவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்த பின்பதாக கூட பிதாவினிடத்தில் இருந்து அவரை குறித்து வந்த ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், நான் இவர் பேரில் பிரியமாயிருக்கிறேன், நான் இவர் பேரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி தேவனாலே நற்சாட்சி பெற்றவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே விளங்குறதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அப்படியாக தேவன் அவரோடு கூடவே அவர் மேல் பிரியமாய் இருந்தபடியினாலே அங்கே வேதத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொல்லுகிறார். நீங்கள் வாசியுங்கள், யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கலாம்.
என்னை அனுப்பினவர்
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார்.
என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை
பிதாவுக்கு பிரியமானவைகளை
நான் எப்பொழுதும் செய்து வருகிறபடியால்
நான் எப்பொழுதும் செய்கிறபடியால்
அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அல்லேலூயா. இப்போ இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்தபடியினால் பிதாவின் மூலமாக இவர் எனக்கு பிரியமானவர் என்று சொல்லி நற்சாட்சி கொடுக்கப்பட்டவராய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியினால் பிதா என்மேல் பிரியமாய் இருக்கிறார், என்மேல் பிரியமாய் இருக்கிறபடியினாலே அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை.
அல்லேலூயா. எனக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நான் ஒரு தனித்து விடப்பட்டவனாக, தனித்து விடப்பட்டவளாக, நான் தனித்து விடப்பட்ட ஒரு குடும்பமாக நான் காணப்படுகிறேன் என்கிற சோர்வு உங்களுக்குள்ள இருக்குமானால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்கள். நான் தேவனுக்கு பிரியமானதை செய்வேன் என்று சொல்லி தீர்மானித்து தேவனுக்கு பிரியமானதை செய்ய ஆரம்பிப்பீர்களே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பிதா இருந்தது போல உங்களோடும் கூட அவர் இருப்பார். அல்லேலூயா. இப்ப தேவன் நம் கூட இருக்கிறார் என்கிற அந்த ஒரு சூழ்நிலைமை இருக்கும்போது, தேவன் நம்மோடு கூட வாழ்கிறார் என்கிற அந்த சூழ்நிலைமை இருக்கும்போது நமக்கு விரோதமாக ஒருவர் என்ன செய்ய முடியாது, எழும்பவும் முடியாது, நமக்கு விரோதமான காரியங்களையும் செய்ய முடியாது. தேவன் தாமே நம்மை முன்னின்று நடத்துகிறவராயிருப்பார். அல்லேலூயா. அடுத்ததாக நீங்கள் வேதத்திலே பார்க்கும்போது தானியேலை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தானியேல் 9வது அதிகாரம் 23வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மிகவும் பிரியமானவன். தானியேலை குறித்தும் அங்கே தேவனாலே சொல்லப்படுகிற ஒரு காரியம், நீ மிகவும் பிரியமானவன், நீ மிகவும் பிரியமான புருஷனாகிய தானியேலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கே தானியேல் மேல் தேவன் பிரியமாய் இருந்தபடினாலே அங்கே வசனம் சொல்லுகிறது, அவன் செபிக்க தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. அல்லேலூயா. அவன் செபிக்க தொடங்கின மாத்திரத்திலே, இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை குறித்து செபித்துக் கொண்டிருக்கலாம். அநேக காரியங்களுக்கான செபத்திற்கு பதில் வராமல் கூட இருக்கலாம். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தானியேல் எப்பொழுது செபிக்க தொடங்கினானோ, செபிக்க தொடங்கின மாத்திரத்திலேயே கர்த்தரிடத்திலிருந்து கட்டளை வெளிப்பட்டது, கர்த்தரிடத்திலிருந்து அந்த செபத்திற்கு ஒரு பதில் கொடுக்கப்பட்டது என்று சொல்லி அங்கே வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில சில செபங்கள் கேட்கப்படாதபடிக்கு இருக்குமானால், அந்த செபத்திற்கான பதில் நமக்கு கிடைக்காமல் இருக்குமானால், இன்றைக்கு நீங்கள் தேவ சமூகத்திலே போய் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே, என்னுடைய வழிகள் உமக்கு பிரியமாய் இருக்கிறதா? என்னுடைய செயல்கள் உமக்கு பிரியமாய் இருக்கிறதா? நான் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலேயுமே நீர் பிரியப்படுகிறதா இருக்கிறதா என்கிறதை ஆராய்ந்து பார்த்து, ஒருவேளை தேவன் பிரியப்படாத ஏதாகிலும் காரியங்கள் இருக்குமானால் இன்றைக்கு நீங்கள் அந்த காரியத்தை விட்டுவிட ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், நிச்சயமாகவே தானியேலுக்கு அவன் செபிக்க தொடங்கின மாத்திரத்திலே கட்டளை வெளிப்பட்டது போல தேவன் நீண்ட நாட்களாய் நீங்கள் காத்திருக்கிற காரியத்திற்கு அவர் பதிலை கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவதாக ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்கும்போது சங்கீதத்தின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 19வது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 18:19.
அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து,
அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து
என்மேல் பிரியமாய் இருந்தபடியால்,
என் மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார்.
என்னை தப்புவித்தார்.
அல்லேலூயா. இந்த சங்கீதம் தாவீது எழுதின இந்த சங்கீதத்தினுடைய இந்த பகுதியிலே நீங்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிற அதற்கான விளக்கத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, வாசிங்கம்மா. 18வது
என் ஆபத்து நாளில் எனக்கு
இல்ல 18வது சங்கீதத்துக்கு கீழே ஒரு விளக்கம் இருக்கும் பாருங்கம்மா. ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது இந்த பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்து, சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடினது. இப்போ தாவீது அங்கேயும் சொல்ற ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாய் இருந்தபடியினால் என்னை என்ன செய்தார்? தப்புவித்தார். இப்ப அவங்க மேல கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, தாவீதுக்கு இருந்த எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் யாராவது ஆண்டவர் விட்டு வச்சாரா? தாவீது எங்கேயா தோற்றானாங்க? தோற்றாப்லையா? இல்ல. அவன் போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்துக்கிட்டே வந்தார். எங்க போனாலும் ஜெயத்தை கொடுத்தார். அதுக்கு ஒரு காரணம் சொல்லட்டுமா? தாவீது என்ன செஞ்சாலும் கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு செய்தான். எந்த ஒரு காரியத்தை தாவீது செய்தாலும், தாவீதினுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அவன் போகிற காரியமா இருந்தாலும் சரி, ஒரு யுத்தத்துக்கு போனாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னு அவன் நிர்ணயம் பண்ணினாலும் அது எல்லாவற்றையுமே தேவனிடத்துல கேட்டு தான் செய்தான். அதனாலதான் அவன் சொல்றான், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய வழிகளை நாம என்ன செய்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு நாம என்ன செய்யறது இல்லை, ஒப்பு கொடுக்கிறதே இல்லை. நாம் என்ன செய்வோம்? நமக்கு பிரியமானதை நம்முடைய இஷ்டத்தின்படி நாம செய்யறதுக்கு தான் பிரயாசப்படுவோமே ஒழிய, நம்முடைய வழியை நாம் தேவனுக்கு ஒப்புவித்து அவருக்காக காத்திருக்கிற எண்ணம் நமக்குள்ள என்ன செய்யறதில்லை, அநேக வேளைகள்ல இருக்கிறதில்லை. நம்முடைய திராணிக்கு மிஞ்சி நம்மால முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமை வரும்போது தான் நாம் என்ன செய்கிறோம், முழங்காற்படிட்டு தேவ சமூகத்துல போய் நிற்கிறோம். ஆனா தாவீதை குறித்து நீங்கள் வேதத்துல பார்க்கும்போது, தாவீதால எந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைமை இருக்கும்போது கூட, தாவீது போனா இந்த காரியம் நடக்கும், இந்த காரியத்தை தாவீது எளிதா செய்து முடிப்பாங்கிற சூழ்நிலைமை இருக்கும்போது கூட, தாவீது ஒரு நாளும் கர்த்தருடைய ஆலோசனை இல்லாம காரியங்களை செய்யவே இல்லை. அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய ஆலோசனை நம்ம பெறணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன செய்யணும்? என்னங்க செய்யணும்? நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு என்ன செய்யணும்? ஒப்புவிக்கணும். எப்படி, எப்போ ஒப்புவிப்போம்? தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து செபிக்க ஆரம்பித்தாதான் நாம் ஆண்டவரோடு என்ன செய்ய முடியும்? பேச முடியும். அப்படிதானே? இல்லை ஊமையா உட்கார்ந்திருந்தா கூட ஆண்டவருக்கு தெரியும். எப்படின்னா, நம்மால வந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலைமை, நம்முடைய உள்ளத்துல அப்படிப்பட்ட வேதனைகள் இருக்கும்போது நாம் தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்தாலே போதும். வசனம் சொல்லுகிறது, நம்முடைய நாவில் சொல் பிறவாதற்கு முன்பதாகவே அவை எல்லாவற்றையும் தேவன் என்ன செய்திருக்கிறார்? அறிந்திருக்கிறார் என்று வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். நாம் வேண்டுதல் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிற வேளையிலே நாம் வேண்டுதல் செய்ய வேண்டிய காரியம் எப்படி செபிப்பது, இந்த காரியத்திற்காக எப்படி நான் விண்ணப்பம் பண்ணுவது, எதை சொல்லி ஆண்டவரிடத்தில் இந்த காரியத்திற்காக நான் செபிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த காரியத்தை குறித்து மிகவும் வேதனையோடு துக்கத்தோடு நாம் ஒன்றும் செய்ய முடியாதவர்களாக நிற்கதியாக விடப்படுகிற அந்த சூழ்நிலையில நமக்கு உதவி செய்கிற ஒரு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்கு ஒரு மனுஷன் பிரியமாய் இருந்தானானால் வசனம் சொல்லுகிறது, அவர் என் மேல் பிரியமாய் இருந்தபடியினாலே என்னை என்னுடைய எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் சவுலினுடைய கைக்கும் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார்? தப்புவித்தார். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில இருப்பீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, அவர் இன்னும் ஒரு மனுஷனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தாலே அவனுடைய சத்துருக்கள் எல்லாரையும் சிநேகிதராய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு நாம் பிரியமாய் இருக்கும்போது, கர்த்தருக்கு பிரியமானவைகளை நாம் செய்யும் போது, முதலாவதாக தேவன் நம்ம என்ன செய்யறதில்ல? தனிய விடுறதில்ல. தனியே என்ன செய்யறதில்ல? விடுகிறதே இல்லை. ரெண்டாவது, நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு உடனடியாக என்ன செய்கிறார்? பதிலை தருகிறார். மூன்றாவதாக, நாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் நம்மளை நீங்களாக்கி அவர் தப்பு வைக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.